கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம நேற்று தினத்துல ஒன்னா ஒன்று சாமுவேல் பதினொன்றாவது அதிகாரம் பார்த்தோம். பதினொன்றாவது அதிகாரத்துல என்னன்னா, அஹ் கிலெயாத்தில் உள்ள யாபேசு ஜனங்களை அம்மோன் தேச அம்மோனியர்களாகிய நாகாசர்கள் முற்றுகைப்பட வரும்போது அவங்க ஏழு நாள் எங்களுக்கு க எங்களுக்கு தாங்க தவணை தாருங்க, எங்களை இஸ்ரவேலர்கள் எங்களை ரட்சிக்காங்களா இல்லையான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு ஆஹ் என்ன சொல்றாங்க சொல்லுவாங்க. அதுபடி ஆஹ் ஸ்நானாபதிகளை என்ன செய்வாங்க, இஸ்ரவேல் சகல தேச தேசத்துக்கும் அனுப்பிவிடுவாங்க. அவங்க அனுப்பிவிடும்போது உம் ஆஹ் அவங்க வந்து சொன்ன உடனே அவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, அழுவாங்க. அஹ் இப்படி நடக்குதா நம்ம இதுல அப்படின்னு சொல்லிட்டு அழுவாங்க. அந்த நேரத்துல சவுல் வந்து என்ன செய்வாரு, அஹ் மாடு வயல்ல இருந்து அனுப்பிட்டு வர்றாரு. என்ன அவர்தான் முதல் ராஜாவா இப்ப தேர்ந்தெடுத்திருக்கு. அப்போ அந்த செய்தி கேள்விப்பட்ட உடனே அந்த நேரத்துல தேவ ஆவியானவர் கர்த்தருக்குள்ள ப- தேவனுடைய ஆவியானவர் அவனுக்குள்ள இறங்குவாரு. இறங்கின உடனே என்ன செய்வான், ஒரு மாட்டை துண்டித்து ஜனங்கள் கையில ஆஹ் கொடுத்த அந்த ஸ்நான கையில எல்லாம் கொடுத்து, ஆஹ் என்ன இந்த ஸ்நானாதிகள் இல்லை இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட என்ன செய்றாங்க, அங்கங்க கொடுத்து, ஆஹ் யாரெல்லாம் என் பிள்ளையும் சாமுவேல் பிள்ளையும் யாரெல்லாம் வரலையோ அவங்களுடைய மாடுகளை இப்படி துண்டிக்கப்படுன்னு சொல்லி அனுப்பிவிட்டோன்னே சில ஜனங்களும் பயந்து போய் சாமுவேல் பின்னாலையும் சாமுவேல்லாம் கர்த்தருடைய தீர்க்கதரிசி சாமுவேலுடைய பின்னாலையும் ஆஹ் சவுல் ராஜா பின்னாலே என்ன செய்வாங்க, வர ஆரம்பிச்சிருவாங்க. வந்தோடனே அதே போல என்ன செய்வாங்க, போய் யுத்தம் பண்ணுவாங்க. யுத்தத்துல நாங்க நாளைக்கு காலையில வருவோம், வந்து உங்களை யுத்தம் பண்ணி நாங்க ஜெயத்தை கட்டளை இடுவோம் அப்படின்னு சொல்லி ஆஹ் கிலெயாத்து மக்கள் அனுப்பி விட்ட அந்த ஸ்நானாதிபதிகிட்ட சவுல் சொல்லி விட்டுருவாரு. உடனே அந்த ச அந்த செய்திகளை ஸ்நானாபதிகள் போய் என்ன செய்வாங்க, ஆஹ் அந்த யாபேசின் குடிகள்கிட்ட, ஆஹ் கிலெயாத்தில் உள்ள யாபேசின் குடிகள் தானே ஸ்நானாபதிகளை அனுப்பி விட்டாங்க, அவங்ககிட்ட போய் அவங்க சொல்லுவாங்க, நாளைக்கு ஆஹ் சூரியன் உதிக்கிற திசையத்துல உங்களுக்கு நீங்க ஜெயத்தை காண்பீங்க அப்படின்னு சொல்லி. அதே போல சவுல் இப்ப ராஜாவா தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு இது வந்து முதலாவது போற யுத்தம். அங்க என்ன சொல்றாங்க, அங்க போவாங்க. அங்க போன இடத்துல அதே போல ஆஹ் கிழக்கு ஆஹ் கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்துல ஆஹ் பாளையத்துல வெயில் ஏறும் வரைக்கும் என்ன செஞ்சாங்க, அவங்க யுத்தம் பண்ணி அவங்களோட ஜெயத்தை எடுத்துட்டாங்க. ஜெயத்தை எடுத்த பிறகு ஆஹ் அப்ப ஜனங்கள் சொல்லுவாங்க, சவுல் ராஜாவா தேர்ந்தெடுத்தோடனே ஒரு பேலியாளின் குறிப்புகள் குறிப்பு இறந்துச்சுல, இவனா ஆஹ் சவுலா இஸ்ரவேலை ரட்சிக்க போறான்னு சொல்லி குறிப்பு சொல்லுச்சுல, அந்த குறிப்புகளை பார்த்து ஆஹ் மற்றவங்க சொல்லுவாங்க, இவங்க இப்படி சொன்ன பேலியாளின் மக்களை இப்ப என்ன சொன்ன கொலை செஞ்சு போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சவுல் சொல்வாரு, இன்றைய தினம், ஏன்னா அவர் ராஜா வந்து இப்பதான் முதல் யுத்தத்துல போய் ஜெயிச்சுட்டு இருக்காரு, அதனால சொல்வாரு, இல்ல வேண்டாம், நம்ம இன்னைக்கு தினத்துல எனக்கு கர்த்தர் இஸ்ரவேலை ரட்சிப்பு கட்டளையிட்டு இருக்காரு, அதனால இன்னைக்கு யாரும் நம்ம அவங்கள ஆஹ் கொலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சவுல் தடுத்துருவாரு. அதனால அந்த பேலியான் மக்களை என்ன செய்ய மாட்டாங்க, கொலை செய்ய மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கொ- கொலை கொலை செய்யாம விட்டுருவாங்க. திரும்ப இப்ப சாமுவேல் எல்லா ஜனங்களையும் கூப்பிடுவாரு. கூப்பிட்டு என்ன சொல்வாரு, எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி திரும்ப என்ன செய்றாங்க, இப்ப ஏற்கனவே சவுல் ஆஹ் சவுல முதலாவது ஆஹ் சாமுவேலை பார்க்க கழுதையை தேடி போகும்போது சாமுவேல் அவரை தனியா அபிஷேகம் பண்ணி விடுறாரு. அதுக்கப்புறம் ஜனங்கள் மத்தியில உங்களுக்கு ராஜா வேணும்னு கேட்டீங்களா, இவன் தான் உங்களுக்கு ராஜா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப எல்லாரும் ராஜா வாழ்கன்னு சொல்லி வாழ்த்துறாங்க. ஆனா இன்னும் அபிஷேகம் பண்ணல, ஜனங்கள் ம- முன்னால சாமுவேல் அபிஷேகம் பண்ணல. அதனால இப்ப சகல ஜனங்களையும் என்ன செய்றாரு, கில்காலுக்கு வர சொல்றாரு. இப்ப எல்லாரும் என்ன செய்றாங்க, கில்காலுக்கு வராங்க. வந்தோடனே அந்த ஆஹ் இப்ப சாமுவேலை என்ன செய்றாரு, ராஜ பதவியில உட்கார வச்சாச்சு. உட்கார வச்சிருக்கு. ஆஹ் அந்த சமயத்துல சவுல் சாமுவேல் என்ன செய்றாருன்னா, ஆஹ் ஆஹ் கர்த்தருடைய சன்னிதானத்துல சவுல ராஜாவாக ஏற்படுத்தி கர்த்தருடைய சன்னிதானத்துல சில சமாதான பலிகளை செலுத்தாரு. சமாதான பலிகளை செலுத்தி சவுலும் இஸ்ரேல் மனுஷர் யாவரும் என்ன செய்றாங்க, மிகவும் சந்தோஷம் கொண்டாடுறாங்க. ஏன்னா ஜனங்கள் ராஜா வேணும்னு கேட்டாங்கல்ல, அதனால சாமுவேல் இப்ப ஏற்பாடு பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ ஆஹ் ச-, கர்த்தருக்கு சமாதான பலிகளை கொளு-, செலுத்தி எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடி இருக்காங்க. இப்போ வந்து பன்னெண்டாவது அதிகாரம் இதுல எப்படின்னா, இப்ப சாமுவேல் என்ன செய்றான், சகல இஸ்ரேல் ஜனங்களை நோக்கி, ஏன்னா இப்ப எல்லாரும் கில்கால தான் இருக்கிறாங்க, கில்கால தான் இருக்காங்க. ராஜாவை என்ன செய்றாங்க, ராஜாவுக்காக கர்த்தருடைய சன்னிதானத்தில் சமாதான பலி செலுத்தியிருக்கிறாங்க. இப்போ ஆஹ் சாமுவேல் ச-, இஸ்ரேல் ஜன மக்கள் எல்லாம் சொல்றாரு, நீங்கள் வந்து என்கிட்ட நீங்க என்ன, எனக்கு ஒரு ராஜா வேணும்னு சொல்லி நீங்க எல்லாம் கேட்டீங்க, கேட்டபடி நீங்க, நீங்க சொன்னபடியெல்லாம் நான் உங்களுக்கு என்ன செஞ்சுட்டேன், ஒரு ராஜாவை நான் ஏற்படுத்தி தந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சாமுவேல் சொல்றாரு. சாமுவேல்கிட்ட சாமுவேலுடைய பிள்ளைகள் ஆஹ் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு சகல தேசத்தை போல ராஜா வேணும்னு சொல்லி கேட்டாங்களா, அதனாலதான் இப்ப சாமுவேல் என்ன சொல்றாரு, நான் நீங்க என்னிடத்துல கேட்டபடி நான் உங்களுக்கு என்ன செஞ்சுட்டேன், ஒரு ராஜாவை ஏற்படுத்தி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த ராஜாவானவர் உங்களுக்கு முன்பாக என்ன செஞ்சாரு, சஞ்சரித்து வர்றாரு. நான் வந்து என்ன செய்றேன், நான் கிழவன் ஆயிட்டேன், நான் முதிர் வயதாயிட்டேன், நான் நரைத்தவனா ஆயிட்டேன், அதனால என்னுடைய குமாரர்கள் என்ன செய்வாங்க, உங்களோட இருக்கிறாங்க நான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன்னா இவரு வயசாயிடுச்சு, நீ வேண்டாம், உங்களுடைய பிள்ளைகள் எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி தானே அங்க கேட்டாங்க. அதனால உங்க பிள்ளைகள் சரியா இருந்தா அந்த பாறை ராஜா பாறை உங்களை விட்டு போயிருக்காது. ஆஹ் ராஜா பாரன்ல கர்த்தர் தான் உங்களுக்காக யுத்தம் பண்றாரு, இவங்க வந்து நியாயாதிபதிகளா இருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனா இவங்க பரியாச வந்து இவங்க வந்து ஆஹ் பண ஆசைக்கு பொருளாசைக்கு சாமுவேலுடைய பிள்ளைகள் செவி கொடுத்ததுனால ஆஹ் இப்ப இவங்களை விட்டு ராஜா இவங்க வந்து ப-, இஸ்ரேலுக்குள்ள, ஆஹ் ப-, இது என்ன செஞ்சு விலகி போயிடுச்சு. அதனாலதான் இப்போ ராஜாவை இவங்க கேட்டபடி ராஜாவை ஏற்படுத்தி கொடுத்தாச்சு. ஆனா இது கர்த்தருக்கு சித்தம் கிடையாது. இப்போ வந்து அவங்க சரியா இருந்தா இவங்க ராஜாவை கேட்டிருக்கவும் மாட்டாங்க. இவங்க சரியில்லாததுனாலதான் என்ன செஞ்சுட்டாங்க, இப்ப கர்த்தரை, அஹ், வந்து அவங்க ச-, அஹ், ஜனங்கள் என்ன செஞ்சாங்க, ராஜாவை கேட்க ஆரம்பிச்சு இது மொத்தம் விட்டனால கர்த்தருடைய பார்வைக்கு இது பொல்லாப்பா தான் இருந்துச்சு. அவங்க ராஜா கேட்டது கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பா இருந்துச்சு. காரணம் என்னன்னா, இப்ப தேசத்துல யார் ராஜா, கர்த்தர் தான் ராஜாவா இருந்து, அஹ், ராஜா ராஜாவா இருந்து ஆண்டுட்டு இருக்காரு. ஆனா இவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா கர்த்தரை தள்ளிட்டு மனுஷனை உதவி தேட ஆரம்பிச்சுட்டாங்க. மனுஷ ராஜாங்களுக்கு வேணும்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதுதான் காரணம். கர்த்தரே சில ஜனங்களை எகிப்துல இருந்து வழி நடத்தி மோசே ஆரோன் மூலமா வழிநடத்தி கொண்டு வந்தனால இருந்து இது வரைக்கும் யாரு, கர்த்தர் தான் ஆரம்பத்துல இருந்து உலகம் உருவாக்குற நாள்ல இருந்து கர்த்தர் தான் உங்களுக்கு ராஜாவா இருந்து இது வரைக்கும் நடத்திட்டு வராரு. இப்போ இவங்க கர்த்தரை தள்ளிட்டு என்ன செய்றாங்க, எங்களுக்கு ராஜா வேணுங்கிறாங்க. இப்போ சாமுவேல் இருந்தாரு, இது வரைக்கும் எத்தனையோ பேரு, ஆம், வந்தாங்க. சக மற்ற நாட்டு மக்கள்லாம் யுத்தத்துக்கு வந்தாங்க. அந்த யுத்தத்துக்கு வரவங்களோடு கர்த்தர் யுத்தம் பண்ணி உங்களுக்கு ஜெயத்தை கொடுத்துட்டு வராரு.
அப்படிப்பட்ட சூழ்நிலை எங்களுக்கு ராஜா தான் எங்களுக்கு யுத்தம் பண்ணணும் வேணும்னு சொல்லி கேட்டு படி இப்ப ராஜாவை ஏற்படுத்தி சாமுவேல் கொடுத்துட்டாரு. அதனால அவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டேன், நான் நான் வந்து முதிர் வயது ஆயிட்டேன், என் பிள்ளைகளும் உங்களோட இருக்கிறாங்க, ஆனா நான் சிறு வயதுல இருந்து என்ன செய்றேன், ஆஹ் உங்களுக்கு முன்பாக நான் ஏதாவது செஞ்சிருந்தா நீங்க எனக்கு சொல்லுங்க, எனக்கு என்ன அது வந்து நீங்க என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா நான் கர்த்தர் சந்நிதியிலும் அவர் அபிஷேகம் பண்ணி வைத்திருக்க முன்பாக, இப்போ கர்த்தர் சன்னிதானத்துல சில ஜனங்கள் எல்லாரும் இருக்கிறாங்க, ராஜா வேணும்னு கேட்டா ராஜாவும் இருக்கிறாரு, அப்ப நீங்க எல்லாரும் இருக்கிறீங்க. இந்த சமயத்துல நீங்க எனக்கு சாட்சி சொல்லுங்கன்னு சொல்றாரு. என்ன சொல்லுங்கன்னு சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, நான் உங்க இடத்துல இருந்து யாருடைய எருதியாது, எருதுன்னா எரும மாடு, நான் உங்ககிட்ட உங்க நான் உங்ககிட்ட யாருடைய எருதியாது நான் எடுத்துக்கொண்டேனா, இல்லைன்னா நான் யாருடைய கழுதியாது நான் எடுத்துக்கொண்டேனா, ஆஹ் இல்லைன்னா நான் அநியாயம் யாருக்காவது நான் அநியாயம் செஞ்சேனா, யாருக்காவது நான் எடுக்கன்னு செஞ்சேனா, யாருடைய கையிலையாவது நான் பரிதானம் வாங்கினேனா, யாருக்காவது நான் கண் சடையா இருந்தேனா, நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. நம்ம பிள்ளைகள் பரிதானம் வாங்கிட்டாங்கன்னா உங்களுக்கு வருத்தம். ஆனா சாமுவேல் என்ன சொல்றாரு, நான் உங்களோட பரிதானம் வாங்கினேன்னா கண் சடையா இருந்தேன்னா நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். ஏன்னா சாமுவேல் உண்மைத்தமா இருந்தாரு, அதனாலதான் அவர் கேட்கிறாரு. அப்படியானா நீங்க எனக்கு சொல்லுங்க, நான் ஏதாவது செஞ்சிருந்தேன்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் உங்களுக்கு அதை திரும்ப செஞ்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ அதுக்கு அவங்க சொல்றாங்க, நீங்க நான் நாங்க உங்க இடத்துல ஒரு குற்றமும் நாங்க நினைச்சல, உங்கள்கிட்ட நாங்க கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்து எங்களுக்கு அநியாயம் செய்யவும் இல்லை, எங்கிட்ட இடுக்குன்னு செய்யவும் இல்லை, எங்கள்கிட்ட ஒருவர் கையிலே நீங்கள் எந்த பொருளும் என்ன செய்யல, நீங்க வாங்கவும் இல்லை, பரிதானமா வாங்கவும் இல்லை ஆஹ் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அப்படி சொன்ன உடனே நீங்கள் என் கையில ஒன்று கண்டுபிடிக்கவில்லைன்னு சொல்றதுக்கு ஆஹ் கர்த்தர் உங்களுக்கு எதிராக இருக்கிற சாட்சியா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னு சொன்னோன்னா இப்போ சாமுவேல் சொல்றாரு, உங்களுக்கு நீங்களும் எனக்கு கர்த்தர் முன்பாக சாட்சியா இருக்கிறீங்க, அது மட்டும் இல்ல நீங்க ராஜாவன்னு கேட்டீங்கல்ல, அந்த ராஜாவும் இப்போ உங்க முன்னால இருக்கிறாரு, அவருக்கு முன்பாகவும் இது ஒரு சாட்சி அப்படின்னு சொல்றாரு. இனி வந்து நீங்க என்னை என்ன செய்து குற்றப்படுத்தப்படாது, நான் ஏதாவது செஞ்சிருந்தேன்னா உங்ககிட்ட நான் உங்களுக்கு செலுத்திருந்தேன்னு சொல்லி கேட்கறேன், நீங்க எதுவுமே செய்யலைன்னு சொல்லிட்டீங்க, இப்ப எல்லாரும் முன்னாலும் நான் சாட்சியா இருக்கிறேன், கர்த்தர் முன்பாகவும் உங்க முன்பாகவும் உங்களுக்கு ராஜாவின்னு கேட்டவங்களுக்கு முன்பாகவும் இது ஒரு சாட்சியா நான் சாட்சியா இருக்கிறேன், இதுதான் எனக்கு சாட்சி அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை குறித்து என்ன சொல்றாரு சாமுவேல் சொல்றாரு. இப்போ சொல்லி முடிச்சாச்சு. அப்புறம் சாமுவேல் ஜனங்களை நோக்கி சொல்றான், ஜனங்களை நோக்கி சொல்றாரு. இப்போ தன்னை குறித்து சொல்றாரு, நான் உங்களுக்கு முன்பாக நான் எப்படி நடந்து கொண்டேன் அதை நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எந்த குற்றமும் செய்யலைன்னு சொன்ன உடனே இது இது உங்கள் முன்பாக நான் சாட்சியா வைக்கிறேன்னு சொல்லி சொல்லி முடிச்சுட்டு அடுத்தபடியாக கர்த்தர்ட்ட வர்றாரு. எப்படி சொல்றாருன்னா, ஆஹ் சகல இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி சொல்றாரு, மோசே ஆரோனும் யாரு ஏற்படுத்தினா கர்த்தர் ஏற்படுத்தினாரு. உங்கள் பிதாக்கள் என்ன செஞ்சாங்க, எகிப்து தேசத்துல என்ன செஞ்சாங்க, அடிமையா இருந்தாங்க. அப்போ கர்த்தர் தான் என்ன செஞ்சாரு, மோசே ஆரோனையும் அனுப்பி அந்த எகிப்து தேசத்துல இருந்து உங்களை எரிச்சலா யுத்தம் பண்ணி கொண்டு எடுத்து கொண்டு வந்தாரு. மோசே ஆரோன் மூலமா கர்த்தரே என்ன செஞ்சாரு, அங்கிருந்து உங்கள் பிதாக்களை கொண்டுட்டு வந்தாரு. அது மாத்திரமல்ல, உங்கள் பிதாக்கள் என்ன செஞ்சாங்க, ஆஹ் உங்க உங்க பிதாக்களும் கர்த்தர் சகல நீதியான கிரியைகளை எல்லாம் செஞ்சாரு. கர்த்தருடைய சன்னிதானத்தில் நியாயம் விசாரிக்கும்படிக்கு அவங்க என்ன செஞ்சாங்க, கர்த்தர் கர்த்தருடைய பறவையில எல்லாமே கேட்டு எடுத்து செஞ்சாங்க. ஆஹ் அப்புறம் யாக்கோப் வந்து எகிப்துல போயிருக்கும் போது உங்கள் பிதாக்கள் என்ன செஞ்சாங்க, கர்த்தர் நோக்கி முறையிட்டாங்க. எப்படின்னா எகிப்துல வந்து இவங்க என்ன செய்றாங்க, அங்க இருக்கும்போது எகிப்தியர்கள் இஸ்ரேல் ஜனங்களை என்ன செஞ்சாங்க, அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பதான் மோசே ஆரோனை அனுப்பி கர்த்தர் என்ன செஞ்சாரு, இவங்களுக்கு நீதி நியாயம் செஞ்சு இவர்களை அங்க இருந்து அழைத்து கொண்டு வந்தாங்க. அதை தான் கேட்கிறாரு, நீங்க எகிப்துல அடிமையா இருக்கும்போது கர்த்தரை நோக்கி நீங்க முறையிடும் போதுதான் மோசே ஆரோனை அனுப்பி கர்த்தர் உங்களை என்ன செஞ்சாரு, உங்களை விடுவித்து உங்களை அந்த ஸ்தலத்துல இந்த கானான் தேசத்திலிருந்து உங்களை என்ன செஞ்சாரு, குடியிருக்க பண்ணாரு. ஆனா குடியிருக்கும் போது நீங்க என்ன செஞ்சிருங்க, உங்களை அடிமையா இருந்த எகிப்துல இருந்து மோசே ஆரோன் மூலமா கர்த்தரே யுத்தம் பண்ணி கொண்டு வந்து உங்களுக்கு பா பாலுந்தேன் ஓட்ட கானான் தேசத்துல வைத்து நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, கர்த்தரை மறந்து போயிட்டீங்க. இங்க கர்த்தர் மறந்து போனதுனால கர்த்தர் என்ன செஞ்சிட்டாரு, உங்களை ஆசோரின் ராஜ சேனாதிபதியாகிய சிசராவின் கையில உங்களை என்ன செஞ்சிட்டாரு, ஒப்பு கொடுத்துட்டாரு. அடுத்தல பெலிஸ்தரின் கையில என்ன செஞ்சாரு, ஒப்பு கொடுத்தாரு. அடுத்தல மோவாபின் ராஜாவின் கையில என்ன செஞ்சாரு, உங்களை விற்று போட்டாரு. உம் ஆஹ் அவர்கள் உங்களை என்ன செஞ்சாங்க, ஆஹ் யுத்தம் பண்ணி உங்களை ஆண்டு கொண்டு இருந்தாங்க. ஆஹ் ஆனா காரணம் இஸ்ரவேல் கர்த்தர் என்ன செஞ்சாங்க, மறந்துட்டீங்க. இந்த எகிப்திலிருந்து கொண்டு வந்ததை மறந்து நீங்க கர்த்தரை விட்டு விலகுனதுனால கர்த்தர் உங்களை எதிராளி கையில என்ன செஞ்சாரு, ஒப்பு கொடுத்தாரு. சிசரா கையிலையும் பெலிஸ்தர் கையிலையும் மோவாராஜ கையிலையும் ஒப்பு கொடுத்தாரு. திரும்ப நீங்க என்ன செஞ்சீங்க, கர்த்தரிடத்துல என்ன செஞ்சீங்க, முறையிட்டீங்க. நாங்க செஞ்சது தப்பு தான் சொல்லி ஆண்டவர்கிட்ட நீங்க என்ன செஞ்சீங்க, முறையிட்டீங்க. முறையிட்டு நாங்க பாகாலையே சேவித்தோம், அஸ்தரோத்தை சேவித்தோம், அதனால நாங்க என்ன செஞ்சிட்டோம், உங்களுக்கு விரோதமா நாங்க பாவம் செஞ்சுட்டோம். உம் அதனால நீங்க எங்கள் சத்துரு கையில எங்களை எங்களை விட்டு எடுத்துட்டீங்க, எங்களை சத்துரு கையில ஒப்பு கொடுத்துட்டீங்க. இப்பொழுது எங்களை அடிமையா ஆண்டு கொண்டிருக்கிறதான சத்துரு கையில எங்களை விடுவீங்க, நாங்க பாகாலையும் அஸ்தரத்தையும் உர உதறி தள்ளி விட்டு நாங்க உண்மை மட்டும் சேவிப்போம்னு சொல்லி நீங்க என்ன செஞ்சீங்க, மனம் திரும்பினீங்க. மனம் திரும்பினோடனே கர்த்தர் என்ன செஞ்சாரு, உங்களை முறையிடுதலை கேட்டாரு. முறையிடுதலை கேட்டு இப்போ எதிராளியாகிய எப்படி எகிப்து கையில இருந்து உங்களை அடிமையிலேருந்து மீட்டு எடுத்தாரோ அதே போல இப்பொழுது இந்த மூன்று மக்கள் மத்தியிலையும் சிசரா கையிலையும் பெலிஸ்தர் கையிலையும் உங்களை என்ன செய்யணும், மீட்டு மோவாப் கையிலையும் மீட்டு எடுப்பதற்காக கர்த்தர் எருபாகாலை அனுப்புறார். எருபாகால்னா கிதியோன்னு சொல்லி படிச்சோம். யெருபாகால் ஐயா கிதியோன், எருபாகாலுக்கு மறுபெயர் கிதியோன். இப்ப அதனால சொன்னாங்க, எருபாகாலை என்ன செஞ்சாங்க, கர்த்தரை அனுப்புனாரு. அடுத்துல பேதானை அனுப்புனாரு. அடுத்துல எப்தாவை அனுப்புனாரு. யெப்தா யாரு, அம்மோன் புத்திரரோடு என்ன செஞ்சாரு, போராடி உங்களுக்கு மேற்கொண்டாரு. இப்படி அடுத்தல சாமுவேல் உங்களுக்கு அனுப்புனாரு. இப்படி கர்த்தர் என்ன செஞ்சாரு, நீங்க எல்லாம் முறையிடும் போது இவங்களெல்லாம் கர்த்தர் அனுப்பி உங்களை என்ன செஞ்சாரு, விடுவிச்சாரு. ஆஹ் அடுத்தபடியாக வந்து ஆஹ் திரும்பவும் என்ன செஞ்சாங்க, விடுவித்தாங்க. அப்போ அம்மோன் புத்திர நாகாஸ் வந்து என்ன செஞ்சாரு, அந்த கிபியோன் மேல என்ன செஞ்சாங்க, யுத்தத்துக்கு வந்தாங்க. அப்பவும் கர்த்தர் என்ன செஞ்சாரு, இங்க வந்து கர்த்தரிடத்துல முறையிடும் போது கர்த்தர் உங்களை என்ன செஞ்சாரு, ஆஹ் விடுவிச்சாரு. நீங்க இதெல்லாம் என்ன செஞ்சீங்க மறந்து எங்களுக்கு ஒரு ராஜா, இப்ப கர்த்தரே உங்களுக்கு ராஜாவா இருக்கிறாரு, கர்த்தரே உங்களுக்கு யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில நீங்க கர்த்தரை தள்ளிட்டு நீங்க என்ன செய்றீங்கன்னா, இப்ப எகிப்துல கர்த்தர் தான் மீட்டு எடுத்து கொண்டு வந்தாரு. அந்த விக்கிரகங்களை விட்டு வரும்போது இந்த மூன்று மக்கள் செவிக்கும் போது அடிமையா வச்சிருக்கும் போது கர்த்தர்கிட்ட முறையிடும் போது கர்த்தரே உங்களுக்கு என்ன செஞ்சாரு, இவங்களெல்லாம் அனுப்பி நியாயாதிபதிகளை அனுப்பி உங்களை விடுவிச்சாரு. இதை விட்டுட்டு நீங்க எங்களுக்கு ராஜா வேணும்னு சொல்லி கேட்டதுனால இப்ப கர்த்தர் என்ன செஞ்சிட்டாரு, உங்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி கொடுத்துக்கிறாரு. ஆனாலும் கர்த்தர் உங்களுக்காக என்ன செய்றார், நீங்க ஆஹ் இப்ப உங்களை தெரிந்து கொண்ட ராஜாவுக்கு முன்பாக ஆஹ் கர்த்த கர்த்தரை தள்ளிட்டு ஒரு ராஜாவை ஏற்படுத்துறது மாத்திரமல்ல, இனி வந்து நீங்க என்ன செய்யுங்கன்னா கர்த்தருடைய வாக்குக்கு என்ன செய்யுங்க, விரோதமா கலகம் பண்ணாதங்க. கர்த்தருக்கு விரோதமா கலகம் பண்ணாங்க, கர்த்தரை தள்ளிட்டீங்க, தள்ளிட்டு ராஜாவன்னு கேட்டாச்சு, ராஜாவை ஏற்படுத்தியாச்சு. ஆனாலும் இனி கர்த்தருக்கு விரோதமா நீங்க கலகம் பண்ணாதபடிக்கு கர்த்தருக்கு நீங்க என்ன செய்யுங்க, பயந்து நடங்க. அவரை சேவித்து கர்த்தருடைய சத்தத்துக்கு நீங்க என்ன செஞ்சீங்க, கீழ்ப்படிஞ்சா மட்டும் ஆஹ் உங்களை ஆளுகிற ராஜாவும் உங்களுக்கு தேவனாய கர்த்தரே என்ன செய்றாரு, பின்பற்றுகளா இருப்பீர்கள். நீங்க வந்து ஆஹ் கர்த்தருடைய வாக்குக்கு செவி கொடுக்கணும், கர்த்தருடைய வாக்குக்கு விரோதமா கலகம் பண்ணக்கூடாது, கர்த்தருக்கு பயப்படணும், கர்த்தரை சேவிக்கணும். கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சா நீங்களும் உங்க ராஜாவும் என்ன செய்வீங்க, கர்த்தரை பின்பற்றுகளா இருப்பீங்க. நீங்க வந்து கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாம போயிட்டு கர்த்தருடைய வாக்குக்கு விரோதமா நீங்க கலகம் பண்ணிட்டீங்க அப்படின்னா கர்த்தருடைய கை உங்களுக்கு விரோதமா என்ன செய்யும், இருக்கும். கர்த்தருடைய கை உங்களுக்கு விரோதமா இருக்கும். ஆஹ் எப்படி உங்கள் பிதாக்களுக்கு விரோதமா கர்த்தருடைய கை கர்த்தரை விட்டு விலகும் போது இருந்ததோ அதே போல நீங்களும் இப்பவும் கர்த்தருடைய விட்டு விலகுனா கர்த்தருடைய கை உங்களுக்கு விரோதமா என்ன செய்யும், பாரமா இருக்கும் ஆஹ் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, இப்போதும் கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யப்படக்கூடிய பெரிய காரியங்களை நீங்க நின்று பாருங்கிறார். அதற்கெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தாச்சு. கர்த்தருடைய வாக்குக்கு கர்த்தரை விட்டு விலகாதபடிக்கு நீங்க நடந்தா கர்த்தர் உங்களை பாதுகாப்பான்னு சொல்லியாச்சு. சொல்லிட்டு சொல்றாரு, இப்போ கர்த்தர் உங்களை கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியங்களை நின்று பாருங்கன்னு சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, எதற்காகனா இவங்க வந்து கர்த்தரை இது வரைக்கும் யுத்தம் பண்ணியிருக்காரு, கர்த்தரை விட்டுட்டு ராஜா வேணும்னு சொல்லி கேட்டாங்கல்ல, அதனால இப்போ வந்து நீங்க கேட்டபடி ஏற்படுத்தியாச்சு. இப்போ கர்த்தர் செய்யப்படுற கர்த்தர் உங்களுக்கு செய்கிற பெரிய காரியங்களை நீங்க நின்று பாருங்க அப்படின்னு சொல்லி சாமுவேல் ஜன சகல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இன்று கோதுமை அறுப்பு நாள் அல்லவா, அதனால இந்த தினத்தை நீங்க என்ன செய்யுங்க, ஒரு ராஜாவை கேட்டதுனால கர்த்தரின் பார்வைக்கு செய்த பொல்லாப்பு பெரிதென்று நீங்கள் கண்டு உணரும்படிக்கு. ஏன்னா கர்த்தரை தள்ளிட்டு ராஜா வேணும்னு கேட்டதுனால கர்த்தரின் பார்வைக்கு நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, பொல்லாப்பான பெரிய காரியங்களை என்ன செஞ்சிட்டீங்க செஞ்சிட்டீங்க. அதை வந்து உணரும்படிக்கு கர்த்தர் உண்மையான தெய்வமா இருக்காரா இல்லையா. ராஜா வேணும்னு சொன்னீங்களா, ராஜா தான் நியாயந்தீர்க்கணும்னு சொல்லி கேட்டீங்களா, அதனால கர்த்தர் என்ன சொல்றாரு, கர்த்தர் உண்மையிலேயே இருக்கிறாரா இல்லையாங்கிறத நீங்கள் அறியறதுக்கு கர்த்தருடைய பார்வைக்கு நீங்கள் பொல்லாதது பெரியதென்று நீங்கள் கண்டு உணரும்படிக்கு நான் கர்த்தரை நோக்கி செய்த நான் விண்ணப்பம் பண்றேங்கிறார். நான் கர்த்தரை நோக்கி உங்களுக்காக விண்ணப்பம் பண்ணுவேன். அப்பொழுது கர்த்தர் என்ன செய்வார், இடி முழக்கங்களையும் மழையையும் உங்களுக்கு என்ன செய்வார், கட்டளையிடுவார். கட்டளையிடும் போது ஆஹ் நான் கட்டளையிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சாமுவேல் என்ன சொல்றாரு, நான் உங்களுக்காக என்ன செய்றேன், விண்ணப்பம் பண்றேன். கர்த்தருடைய காரியம் உங்களுக்கு பொல்லாததுன்னு நினைச்சிட்டீங்களா, அதனால கர்த்தருக்காக நான் நான் என்ன செய்றேன், இப்போ உங்களுக்காக கர்த்தர் இருக்காரா இல்லையாங்கிறத நிரூபிச்சு நான் காட்டுறதுக்கு நான் என்ன செய்வேன், நான் வந்து கர்த்தருடைய சமூகத்துல விண்ணப்பம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே சாமுவேல் கர்த்தருடைய சமூகத்துல விண்ணப்பம் பண்றாரு. விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தர் இடி முழக்கத்தையும் மழையையும் கட்டளையிட்டாரு. கட்டளை உடனே இப்ப ஜனங்கள் எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க, சாமுவேலுக்கும் கர்த்தருக்கும் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையாலேயே கர்த்தர் இருக்காரு, நம்ம நமக்கு ஒரு ராஜா வேணும்னு சொல்லி கேட்டது தப்பா போச்சுது, அஹ் நம்ம கர்த்தரை தள்ளிட்டோம், ராஜா மனுஷனை விரும்பிட்டோம் அப்படின்னு சொல்லி இப்ப அவங்களுக்கு ஒரு பயம் உண்டாயிற்று. ஏன்னா அவர் சொன்னாரா, நான் விண்ணப்பம் பண்ணுவேன், கர்த்தர் உண்மையா இருந்த நீங்க கர்த்தருக்கு பொல்லாத காரியத்தை செய்தது உண்மையானால் இப்பொழுது இடி முழக்கு மழையும் வரும்னு சொல்லி சொன்னார்ல, அதே போல வந்துருச்சுல்ல. அதனால இப்ப இவங்களுக்கு என்ன செய்யுது, பயம் உண்டாயிற்று. பயம் உண்டான உடனே இவங்க என்ன செய்றாங்க, நாங்கள் சாகாதபடிக்கு எங்களுக்காக ஆஹ் கர்த்தரிடத்துல என்ன செய்யுங்க, விண்ணப்பம் பண்ணோம் அப்படிங்கிறார். ஏன்னா மழையும் ஆஹ் இதெல்லாம் வந்த உடனே இவங்க இடி முழக்கத்தும் மழையும் வந்த உடனே பயம் உண்டாயிட்டு, கர்த்தர் அழிச்சிருவாரோ கொண்டு வருவாரோன்னு பயம் வந்துட்டு. பயந்ததுனாலதான் அவங்க சொல்றாங்க, நாங்க பொல்லாத காரியத்தை செஞ்சுட்டோம், எங்களுக்கு ஒரு ராஜா வேணும்னு கேட்டது நாங்க தப்பு தான், கர்த்தருடைய பார்வைக்கு விரோதமா நாங்க நினைச்சிட்டோம், ராஜா வேணும்னு சொல்லி கேட்டு நாங்க பாவம் செஞ்சுட்டோம், ஆஹ் நாங்க இருக்கிற பாவம் எங்களுக்கு காணாதுன்னு சொல்லிட்டு ஒரு ராஜா வேணும்னு கேட்டு இந்த பாவத்தை நாங்க என்ன செஞ்சுட்டோம், நாங்க கூட்டி கொண்டுட்டோம், ஆஹ் அதனால நாங்க சாகாதபடி எங்களுக்காக விண்ணப்பம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி இப்ப சாமுவேல்கிட்ட ஜனங்கள் என்ன செய்றாங்க, மன்றாடுறாங்க. உடனே சாமுவேல் ஜனங்களுக்கு சொல்றாங்க, நீங்க பயப்படாதீங்க, ஆஹ் நீங்க இந்த பொல்லாப்பெல்லாம் செய்தீங்க, ஆனாலும் ஆஹ் கர்த்தரை விட்டு நீங்க என்ன செய்யாதீங்க, பின் வாங்காதபடிக்கு கர்த்தரை உங்களை முழு இதயத்தோடு நீங்க என்ன செய்யுங்க, செய்வீங்க, முழு இதயத்தோடு செய்வீங்க, கர்த்தரை விட்டு விலகி போகாதங்கன்னு சொல்றாரு. சொல்லிட்டு ஆஹ் மற்றபடி பிரயோஜனமற்றதும் ரட்சிக்க மாட்டாதுமான வீணான தெய்வத்தை நீங்க என்ன செஞ்சிடாதங்க, பின்பற்றிட்டாங்க. அது உங்களை ரட்சிக்காது, அது உங்களை அழிச்சுதான் போடும். அப்படி வீணான தெய்வத்தை நீங்க என்ன செஞ்சிடாதுங்க, ஆஹ் பின்பற்றிடாதாங்க. நீங்கள் கர்த்தரை மட்டும் என்ன செஞ்சுக்காங்க, ஆஹ் உறுதியா பிடிச்சிக்காங்க. ராஜா இருந்தாலும் ஏன்னா இப்ப அவங்களே அவங்களே மன்னிப்பு கேட்டாங்களா, ராஜா வேணும்னு கேட்டது தப்பு தான் சொல்லி அவங்களே உணர்ந்துட்டாங்கல்ல, அந்த பாவத்தை கூட்டிக்கிட்டோம்னு சொன்னதுனால நீங்க இனி பயப்படாதீங்க, நீங்க என்ன செஞ்சுங்க, கர்த்தரை மட்டும் விலகாத படிக்க கர்த்தரை ஆஹ் முழு இதயத்தோடு அவரை சேவிங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, கர்த்தர் உங்களை என்ன செய்றாரு, தமக்கு சொந்த ஜனமாக்கி கொள்ள அவர் என்ன செய்றாரு, பிரியமா இருக்கிறாரு. அதனால கர்த்தர் இது வரைக்கும் உங்களுக்கு செய்த மகத்துவமான நாமத்தின் நிமித்தம் க- கர்த்தர் உங்களை என்ன செய்ய மாட்டாரு, கைவிட மாட்டாரு. ஆஹ் கைவிட மாட்டாதபடிக்கு உங்களை வச்சிருப்பாரு. ஆனாலும் நான் உங்களுக்காக என்ன செய்றேன், நான் விண்ணப்பம் பண்றேன். ஆஹ் நான் இனி வந்து நான் உங்களுக்கு விண்ணப்பம் பண்ணலை அப்படின்னா நான் உங்களுக்கு விரோதமாக பாவம் செய்தவனா இருப்பேன். அதனால நான் உங்களுக்காக என்ன செய்தேன், நான் விண்ணப்பம் பண்றேன், உங்களுக்கு நன்மையும் செம்மையுமான வழியை கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வாரு, போதிப்பார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்னோன்னே நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இதயத்தோடும் உண்மையா நீங்க என்ன செய்வீங்க, கர்த்தரை சேவிக்கணும். அப்படி சேவித்தா கர்த்தருடைய மகிமையான காரியங்களை நீங்க என்ன செய்வீங்க, காண்பிப்பீங்க. இதுவரைக்கும் கர்த்தர் உங்களுக்கு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை நீங்க சிந்தித்து பாருங்க அப்படின்னு சொல்றாரு. கர்த்தருக்கு பயந்து முழு இதயத்தோடு சேவிக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு எப்படி பெரிய காரியங்களை செய்தார் என்பதை நீங்க சிந்தித்து பாருங்கன்னு சொல்றாரு. சொல்லிட்டு நீங்க இன்னும் நீங்கள் என்ன செய்யுங்க, பொல்லாப்பை நீங்க செய்யவே செய்வீர்களானால் நீங்களும் உங்க ராஜாவும் நாசமடைவீங்கன்ட்டார். ஏன்னா முன்னால என்ன சொல்லிட்டாரு, முன்னால நீங்களும் உங்கள் ராஜாவும் கர்த்தரை சேவிக்கல அப்படின்னா கர்த்தர் உங்களை விட்டு விலகிடுவாருன்னு சொன்னாரு. இப்ப என்ன சொல்றாருன்னா, நீங்கள் உங்கள் ராஜா நீங்க போல கர்த்தருக்கு பொல்லாப்பை செஞ்சா நீங்களும் உங்க ராஜாவும் நாசமடைவீங்கன்னு சொல்லி சாமுவேல் சொல்றாரு. இதுல இருந்து இந்த சம்பவத்தை நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, இப்ப அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, கர்த்தரே உங்களுக்கு ராஜாவா இருந்து சகல காரியத்திலும் ஜெயத்தை கட்டளையிடுறாரு. ஆனா கர்த்தரை தள்ளிட்டு எங்களுக்கு உலக பிரகாரமான மாம்சீகத்தின்படி மற்ற மக்கள், மற்ற பிரஜாதி மக்களுக்கு ராஜாவா உலக ராஜாவா ஜனங்களை வச்சிருந்தாங்க. ஆனா இவங்க கர்த்தருடைய பிள்ளைகளா இருந்ததுனால கர்த்தரே ராஜாவா இருந்தாரு. இவங்க கர்த்தரை தள்ளிட்டு உலகத்தில் படி பிரஜாதி மக்கள் எப்படி ராஜா வச்சிருக்காங்களோ அதே போல ராஜா வேணும்னு கேட்டதுனால என்ன செஞ்சுட்டாங்க, பாவம் செஞ்சுட்டாங்க. இதே போலதான் நம்மளும் என்ன சொன்னா, நம்மளை கர்த்தர் தான் நம்மளை என்ன செய்றாரு, ஆளுகை செஞ்சிட்டு இருக்கிறாரு. அப்ப நம்ம கர்த்தரோட ஆளுகைக்கு தான் நம்ம இருக்கணுமே தவிர, நாம் கர்த்தரை விட்டு விலகி எங்களுக்கு மனுஷன் தான் எனக்கு துணை, இந்த போலீஸ் தான் எங்களுக்கு துணை, இந்த வக்கீல் தான், கோர்ட்டு தான் துணை, இல்லை எங்களுக்கு சொந்த பந்தங்க தான் என்ன துணை அப்படின்னு சொல்லிட்டு போனா கர்த்தர் நம்மளை கைவிட்டுருவார். நம்ம வந்து எப்படி என்ன சொன்னா, எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை முழுத்தோடு அவங்கள தேடும் போது கர்த்தர் அவங்களோட இருந்தாங்க. கர்த்தரை விட்டு விலகும் போது, விலகி அந்நிய தேவர்களை சேவிக்கும் போது கர்த்தர் அவங்களை எதிராளிகளை அனுப்புறதை பாக்குறோம். அதனால நமக்கு எதிராளிகள் வராதபடிக்கு கர்த்தர் நம்மளை பாதுகாக்கணும் அப்படின்னா கர்த்தரை விடாதபடிக்கு நம்ம என்ன செய்யணும், உறுதியா வைராக்கியமா இருப்போம். கர்த்தருக்கு கர்த்தரே நமக்கு ராஜா, கர்த்தரே நமக்கு நியாயாதிபதி, அவர் தான் நமக்கு நியாயம் செய்வார் என்று சொல்லி நம்ம கர்த்தரை உறுதியாய் பற்றி பிடித்து கொண்டோமானால் நமக்கு எந்த எதிராளியும் வரமாட்டாரு, எந்த கடன் தொல்லையும் இருக்காது, எந்த பாவ சாபங்களும் இருக்காது, எந்த பில்லிசுனியங்களும் இருக்காது, எந்த கட்டம் நம்மளை தாக்காதபடிக்கு நமக்கு எந்த குறைவும் இல்லாதபடி கர்த்தர் நடத்துவார். அதனால இப்ப இந்த சம்பவத்தை நீங்க நன்றாக புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆஹ் இதன்படி நீங்க என்ன செய்யுங்க, நீங்க மனுஷ உதவியை தேடாதுங்க. எந்த இதுனால எந்த பிரச்சனையானாலும் உடனே என்ன செய்யுங்க, கர்த்தரை தேடுங்க. கர்த்தருடைய சமூகத்துல இது வரைக்கும் செய்த பாவங்கள் இருந்தாலும் மன்னித்து எங்களுக்கு நீங்களே ராஜா ராஜாவா இருந்து எங்களுக்கு யுத்தம் பண்ணி எங்களுக்கு ஜெயித்து தாருங்க. நாங்க எந்த மனுஷ உதவியும் நாங்க தேடலை அப்படின்னு சொல்லி, நாங்க எந்த விக்கிரகத்தையும் நாங்க தேடலை, எந்த அந்நிய தெய்வத்தின் உதவியும் நாங்க தேடலை அப்படின்னு சொல்லி நீங்க கர்த்தரை உறுதியாய் பற்றி பிடித்து கொண்டால் நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வார், இதே போல யுத்தம் பண்ணி ஜெயித்து தருவார். அதனால இந்த சம்பவத்திலிருந்து நீங்க பார்த்து கர்த்தரை விரோதமா பாவம் செஞ்சிடாதபடிக்கு நீங்க என்ன செய்யுங்க, கர்த்தரையும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய ஊழியக்காரனையும் நினைச்சக்கூடாது, கைவிடக்கூடாது. இப்ப அவங்க பாருங்க, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய சாமுவேலை என்ன செஞ்சுட்டாங்க, வேண்டான்னு சொல்லி ராஜா வேணும்னு சொல்லி கேட்டாங்க. கர்த்தருடைய பிள்ளைகள் எங்களுக்கு வேண்டான்னு சொல்லி கேட்டாங்க, நியாயாதிபதிகளா இருக்கும். அதே போல நம்மளும் நினைச்ச கூடாது, கர்த்தரையும் கர்த்தருடைய ஊழியக்காரனையும் எந்த சூழ்நிலையும் அவமதிக்க கூடாது, தள்ளி விடக்கூடாது. எந்த காரியம்னாலும் ஊழியக்காரன் நம்ம கர்த்தரோடு கேட்கணும். கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.